அஸ்ஸலாமு அலைக்கும். நான் ரஹமத்துல்லா, ஜீலானிப்பள்ளி லெப்பப்பா பண்ணை தலைவர் பேசுகிறேன். இறைவன் அருளால் இன்று சனிக்கிழமை 5-4-2025 சனிக்கிழமை ஜீலானிப்பள்ளி லெப்பப்பா பண்ணை தொடர்ந்து இணைந்து நடத்தி வரும் 63வது இலவச மருத்துவ முகாம் camp நம்பர் 63 இன்று பஞ்சாயத்தோடு ஜீலானி பள்ளியில் வைத்து நடைபெற்று வருகின்றன. ஆண்கள் பெண்கள் நிறைய கலந்து கொண்டு பயனடைகிறார்கள். இலவசமாக கண் பரிசோதனை செய்து வருகிறார்கள். இதுவரையில 63 கேம்ப்ல கிட்டத்தட்ட 14,000 மக்கள், 14,000 மக்கள் கலந்து கொண்டு பயனடைந்து இருக்கிறார்கள். இந்த camp மூலமா நாங்க வந்து மெயின் வந்து கண் பரிசோதனை, ஹார்ட் பரிசோதனை, பல், தோல் டாக்டர், டிஜிஓ, ஆர்த்தோ, நியூரோ எல்லோரும் கலந்து கொண்டு நிறைய பயனடைந்து இருக்கிறார்கள். நாங்களே தொடர்ந்து நடத்தி வருகிறோம். தொடர்ந்து கேம்ப்ல வந்து திருநெல்வேலி பிரபல கண் மருத்துவமனை ஐ ஃபவுண்டேஷன், திருநெல்வேலி பிரபல ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட் அண்ணா கடையை கலந்து கொண்டு சிகிச்சை அளித்து வருகிறார்கள். நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கு. இப்போ இன்னைக்கு கூட வந்து என்ன கிட்டத்தட்ட 90 வயசு ஒரு பாட்டி, நம்ம இதான் முத்தாரம்மன் கோயில் திருவிழா பாட்டி, ஒரு பெரிய பாட்டி அவங்க வந்தாங்க. அவங்க மகனாரோட சகோதர மகன் கூட்டு வந்தாரு. வந்த உடனே ரொம்ப துவா செஞ்சுட்டு போறாங்க. எங்க அம்மா வந்து நான் ஒரு தூரம் நாங்க பக்கத்துல கூட்டம் வந்திருக்கேன், ஒரு தூரம் திருநெல்வேலி போகணும் செய்யணும். அம்மா வந்து இந்த கார்ல ஏற்றி இறக்கி அங்க நான் டைம் வேஸ்ட் பண்றதை விட நான் இங்கேயே வந்து காமிச்சேன் அப்படின்ற அளவுல இன்னைக்கு அந்த பாட்டி வந்து அவங்களும் ரொம்ப துவா பண்ணிட்டு போறாங்க, அவங்க மகனார் ரொம்ப துவா பண்ணிட்டு போறாங்க. அந்த பாட்டி கூட இதுல செக் பண்ணிட்டு இருக்காங்க, இது பண்ணிட்டு இருக்காங்க. அதனால வந்து நாங்க வந்து தொடர்ந்து இதுல ரொம்ப முயற்சி ஈடுபட்டு இருக்கோம். எங்களுடைய ஜீலானிப்பள்ளி ஜமாத்து எனக்கு உறுதுணையா வைஸ் செக்ரட்டரி சிராஜ் அவர்களும் வங்காளம் லத்தீப் அவர்களும் என்னுடன் உறுதுணையா இருந்து உயிர் கொடுத்து வருகிறார்கள். முக்கியமா வந்து என்னன்னா, நம்ம உயிர் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பள்ளிவாசல் வந்து ஒன்லி ஃபார் பிரேயர், இது தொழு 5 வேளை தொழுகைக்காக. வெளியில ஆள் வந்து மக்கள் சேவை அவங்க செஞ்சிருக்காங்க. பொது சேவை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அவங்க வந்து செஞ்சிருக்காங்க. அதான் இப்ப நாங்க ஃபாலோ பண்ணிட்டு வரோம். camp வந்து தொடர்ந்து நடைபெறுவதற்கு துவா செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம். நாங்க வந்து இன்ஷா அல்லாஹ் century அடிக்கணும். உங்களுடைய ஒத்துழைப்பு தேவை, உங்களுக்கு துவாவும் ஆதரவும் தேவை. எல்லா போல இறைவனுக்கு, இறைவன் எங்களை இயக்கிறான், நாங்கள் இயங்கிக் கொண்டு இருக்கிறோம். ஏன்னா இப்போ இது வந்து என்ன, மக்கள் மத்தியில வந்து நல்லா ரீச் ஆயிருக்கு. லெப்பப்பா பண்ணி ஜிலானி பண்ணி நல்லா பண்றாங்க செய்யறாங்க அப்படின்னு இது எங்களுக்கு இதே போதும், போதுமான இந்த துவாவே எங்களுக்கு பெரிய இது.
துவா மிஞ்சினது எதுவுமே கிடையாது. தவாவே கூட துவா மிஞ்சிடும். எங்களுக்கு தான் நாங்கள் மக்களுக்காக பண்ணிட்டு இருக்கோம். மேலும் மேலும் எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா அப்ப எங்களுடைய எங்க டீமுடைய ஹயாத்தை நீளமாக்கி வச்சு, நம்ம அனைவர்களுடைய ஹயாத்தை நீளமாக்கி வச்சு நோயற்ற வாழ்வும் சந்தோஷமும் இருப்பதற்கும் ஒற்றுமை இருப்பதற்கும் துவா செய்ய வேண்டியது. நாங்க வந்து இந்த கேம்பை தொடர்ந்து நடத்துவதற்கு எங்களுக்காக நீங்கள் துவா செய்யுங்க. எங்களுடைய ஆயுள் நீடித்து வைக்கிறதுக்கும் நாங்கள் நோயற்ற வாழ்வா இருப்பதற்கும் தொடர்ந்து இந்த camp நாங்கள் நடத்துவதற்கும் நல்லபடி துவா செய்ய வேண்டிய எங்களுக்கு அல்லாம எங்க ஜமாத்து மக்களுக்காகவும் துவா செய்யுங்க. எங்க குடும்பத்தினருக்கும் துவா செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். என்றென்றும் மக்கள் சேவையில் ஜீலானி பள்ளி லெப்பப்பா பண்ணை. எங்களை அடுத்த camp வெகு விரைவில் ஊரிலே நடக்க இருக்கின்றன. அதை நாங்கள் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை இங்க ஹஜ்ஜு போயிட்டு.
ஐயா, இன்ஷா அல்லாஹ், வருகிற 8ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, இந்த வருஷம் அந்த ஹஜ்ஜு போகிறது ஹஜ்ஜு விளக்க உரை நம்ம இங்க ஜீலானி பள்ளியை வைத்து தான் நடைபெறுகின்றன என்பதை தெரியப்படுத்த. ஒவ்வொரு வருஷம் நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். ஹஜ்ஜாஜிகளுடைய பாக்கியங்கள் கிடைக்கட்டும் அப்படின்னு அது செவ்வாய்க்கிழமை நடக்க இருக்கின்றன. இன்று இந்த கேம்பில் முக்கியமாக பள்ளியின் மூத்த உறுப்பினர் ஹாஜி சேனாயினா அசன் ஜாஜிபா அவர்கள் கலந்து கொண்டு கேம்பை ஆரம்பித்தார்கள் என்பதை பெருமையாக தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இன்ஷா அல்லாஹ், இந்த ஹஜ் இது வந்து எங்களுக்கு ப்ரோக்ராம் இருக்கு. அது நல்ல விதமாக உள்ளமாக நடப்பதற்கு இறைவன் துவா செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மாசத்துக்கு ஒரு ரெண்டு மூணு camp நடத்தலான்ட்டு ஒரு இதுல இருக்கோம். நாங்க சீக்கிரம் century அடிச்சு 100 camp அடிச்சு அதுக்கு மேலும் இன்ஷா அல்லாஹ் அடித்து நாங்கள் மக்கள் சேவை தொடர்ந்து ஈடுபடுவதற்கு ஜீலானி லெப்பப்பா பண்ணை தொடர்ந்து ஈடுபடுவதற்கு துவா செய்யும்படி என்பதை உங்களை கேட்டுக்கொள்கிறோம். முக்கியமாக இந்த கேம்புகளை வந்து இது எல்லோத்துக்கும் உள்ளது. அனைத்து சமுதாய மக்களுக்காகவும் நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். நான் இந்த இதுவரை நடந்த camp 63 கேம்ப்ல வரல அனைத்து சமுதாய மக்களும் வந்து பயனடைந்து போகிறார்கள் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். உங்களை கேட்டுக்கொள்வது என்னவென்றால், ஜீலான்பள்ளி ஜமாத் அனைவர்களுக்கும், இது இல்லாமல் இதை இணைந்து நடத்தி வரும் லெப்பப்பா குடும்பத்தை சேர்ந்த அனைவர்களுக்கும், ஊருடைய ஜமாத் மக்கள் அனைவர்களுக்கும் மற்றும் அனைத்து சமுதாய மக்களுக்காக இறைவனிடம் துவா கேளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.